மன்னார்ல இருந்து வாரோம் நாங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு வாரோம்.
உயர் அதிகாரிகளுக்கு எல்லாரும் மனதிலே மாற்றம் புறப்பட்டு கொண்டே இருக்கு.
நான் இதை போய் கதைக்கிறேன், சொல்றேனே.
நீங்க வச்சுட்டு சாப்பிடுறது சாப்பிடுறது அரசாங்கம் சாப்பிடுறதுனால பரவாயில்ல, அங்க சாப்பிடுவாங்க.
இந்த அரசாங்கம் பத்து லட்சம் படி குடுப்பினமா?
அவர் படிச்ச சமுதாயத்தை சேர்ந்த ஆள் இல்ல, படி அறிவோடு இருக்கிறவை என்ன செய்யற அறிவு அறிவு
ஆளுநரால செய்ய முடியாத ஒன்றுமே இல்லை.
வணக்கம் உறவுகளே. வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகள் கௌரவ ஆளுநர் அவர்களை சந்தித்த நிலையில அவருடைய பதில் திருப்தியின்மை காரணமாக அந்த இடத்தில் ஒரு பரபரப்பான நிலை ஏற்பட்டிருந்தது. தொடர்ந்து அங்கு வந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் குறித்த பிரச்சனைக்கு தீர்வு வழங்குவதாக நம்பிக்கை வெளியிட்டு சென்றிருந்தார். வைத்தியத்துறையில் கூட புரட்சி வடக்கிலிருந்து தான் உருவாகி இருந்தது. அதுபோல கல்வித்துறையிலும் மாற்றங்கள் ஏற்படுத்தப்படுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.
எங்களை தகுதி இல்லைன்னு சொல்லினா அதே எங்களை எங்களை அந்த தகுதிக்கு கொண்டு வந்த லெக்சரஸுக்கும் தகுதி இல்லையே.
உண்மை
அது சரிதானே? எங்களுக்கு தகுதி இல்லையேண்டா எங்களை படிப்பிச்ச லெக்சரஸுக்கு டீச்சர்ஸ் ஆட்களுக்கு என்ன தகுதி இருக்குது? அவை அவைகளுக்கும் இல்ல. அவை ஒட்டுமொத்தத்துல அந்த பல்கலைக்கழகத்தை இல்லாம செய்யலாம், வடமாகாணத்துல ஒட்டுமொத்தமா இல்லாம செய்யலாம். அதெல்லாம் தேவையில்லாது. இப்ப சுயதொழில் செய்ய சொன்னா சுயதொழில் செய்யறதுக்கு நான் பல் பல்கலைக்கழகம் போக வேண்டிய அவசியம் இல்ல. ஓயிலோட எனக்கு காணும் அந்த சுயதொழில் செய்யறதுக்கு. சரி, சுயதொழில் தான் செய்ய போறேன். இந்த இவளா இவளா பேருக்கும் இந்த அரசாங்கம் பத்து லட்சம் படி குடுப்பினமா? கடன் இல்லாம குடுப்பினமா? இல்லையே. அந்த பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட ஒரு தொகையை தான் செலுத்தி இந்த பட்டத்தை பெற்றிருக்கிறேன். இந்த முப்பதாயிரத்துல மூவாயிரத்துல இதுல அஞ்சூறு வேகன்சி இருக்குதுண்டா, அதை யாரால நம்பக்கூடிய மாதிரி இருக்குமென்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒருத்தரும் நம்ப இயலாது. இந்த கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி சொல்லி எல்லாம் செய்யணுமே தவிர இதுக்குள்ளேயும் அந்த ஊழல் இருக்குது. இதுல கன பேருக்கு இது ஒரு செய்தி, ஒரு ஒரு நாள் நியூஸா தான் தெரியுமே தவிர எங்களோட வாழ்க்கையில எத்தனை நாள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம்னு தெரியாது. நான் சில கமெண்டுகள் நான் வாசிச்சிருக்கிறேன், அதுல சொல்லி இருக்கிறேன், நீங்க படிச்ச உங்களை ஃப்ரீயா படிப்பிச்சு விட்டுருக்க அரசாங்கம், நீங்கள் எல்லாத்தையும் செய்யும், நீங்க தான் தொழிலை தேடணும்டா, நீங்கள் எங்க தேட விடுறீங்க? நாங்கள் பிரைவேட்டுக்கு போனா பிரைவேட்டால வேலை இல்லை.
என்ன சொன்னா விடியலன்னு நீங்கள் எல்லாம் கஷ்டப்பட்டுருக்கீங்க. ஆஹ் இப்ப இல்ல, அதான் நாங்கள் என்னதான் போராட்டங்களை செய்ய தொடர தொடர இதே நிலைமை தான் பாரு.
இருபதாம் தேதி வந்து ஒரு பிரயோசனம் இல்லை.
நாங்க என்ன செய்ய மாட்டோம்னா இப்படியே இதுல இருப்போம். மறுபடியும் என்ன செய்வோம்? உங்களோட முடிவு. இப்ப ஆளுநரை நீங்க எல்லாருமே சந்திக்கணும். நாங்கள் சந்திச்சது வந்து அவர் இங்க வர வச்சு கூப்பிட்டாங்க. அவர் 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 எங்களுக்கு தந்த மரியாதை கேட்ட மாதிரி நாங்கள் போய் அவரை சந்திச்சாங்க. ஆனா அவர் எங்களுக்கு ஒழுங்கான மரியாதை இல்லை. அவர் கதைச்சு கொண்டா அப்படியே எழுப்பி வெளியே போறார்.
என்ன வடமாகாணத்துல வேலை இல்லைன்னு சொல்றாங்க.
ஆஹ் வடமாகாணத்துல வேலை இல்லையா?
வடமாகாணத்துல வேலை இல்லையா? நீங்க மடு வலயத்துல மன்னார் வலயத்துல பதினாறு ஸ்கூல்ல மியூசிக் பாடம் இருக்கு. ஆனா மியூசிக் படிக்கிறதுக்கு எட்டு டீச்சர்ஸ் தான் இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஆளுக்கும் ரெண்டு ரெண்டு ஸ்கூல். திங்கள்ல இருந்து புதன் மட்டும் ஒரு ஸ்கூல், வியாழன் வெள்ளி மட்டும் இன்னொரு ஸ்கூல். அப்படி செய்யறாங்க. காலையில என்னன்னு சொல்லுவாங்க. இவ்வளவு பிரச்சனை இருக்குது. நாங்க இருபதாம் தேதி இப்படி வந்துட்டு இருந்துட்டு போவோம் தான். மன்னார்ல இருந்து வாரோம் நாங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு வாரோம்.
கிளிநொச்சியிலேயும் இருக்குது. கிளிநொச்சியிலாம் டிராமாவுக்கு ரெண்டு, எனக்கு அஞ்சு சார் ரெண்டு ஸ்கூல் செய்கிறோம்.
இல்ல நிறைய பாடத்துக்கு இல்ல டீச்சர்ஸ், நிறைய பாடத்துக்கு இல்ல.
பாடகம் இல்லை, டீச்சர்ஸ் இல்லாமல் இருக்குது. அதில் அறிஞ்சு உள்ள எங்களுக்கு வேலையை தரலாம் தானே. சார் இந்தியாவில் வேலை இல்லைன்றது சொல்றது போய் போய் படு போய் இது சொல்றது தங்கண்ட ஊழல்.
அப்படி ஒரு டீச்சர் மாருக்கு சேலரி கொடுத்து ஒரு சேலரியில ரெண்டு ஸ்கூல் படிப்பிக்கிறதுக்கு எங்களுக்கு சேலரி தந்து படிப்பிக்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன எங்களுக்கு வேலை தந்ததா போயிடும் தானே.
இது ஆளுநர் ஊழல் செய்துதான் அப்படி வேலை இல்லைன்னு சொல்றாரு. வேலை இல்லைன்னு சொல்ல இயலாது. இவ்வளவு வேலை இல்லை, வேக்கன் இருக்குது. ஸ்கூல்ல அறிஞ்சு பார்த்தா வேக்கன் இருக்குது. பொய் சொல்றாரு. இப்ப அஞ்சூறு வேக்கன் தான் இருக்குன்றது பொய்.
வாங்க.
அது படு பொய்.
என்ன என்ன
இப்ப என்ன செய்யலாம்?
என்ன செய்வோம்? என்ன செய்வோம்? நீங்களாம் சொல்லணும். என்ன என்ன செய்வோம்?
திரும்பவும்
யார்கிட்ட இருக்கு?
என்ன செய்வோம்? நீங்க சொல்லுங்க.
ரெண்டு மிஸ்ஸிங்.
என்ன செய்வோம்?
அதுவும் ஆர்ட்ஸுக்கு
அக்கா அப்படியே எடுத்தாலும் நம்பாதீங்க, அப்படி எடுத்தாலும் நம்பி கொண்டே
இங்க எந்த பாடத்துக்கும் வடமாகாணத்துல வேலை தர மாட்டாங்க,
வேலை இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
நம்பிக்கை இல்லைன்னு சொல்றாங்க.
அஞ்சூறு வேக்கன் தான் இருக்குன்னா ஆர்ட்ஸோ காமர்ஸோ எதுவுமே இல்லையா?
இருந்தாலும் தர மாட்டாங்க.
என்னன்னு
நம்பிக்கை இல்லைன்னு சொல்றாங்க. அவங்களே அவங்களுக்கே தெரியாம இருக்கு. அரசு அரசாங்கத்துக்குள்ள இருக்கிறவங்களுக்கே தெரியாம இருக்கு என்ன என்ன நடக்க போகணும்னு
இல்லையா?
அது பாப்புள்ளமா இருந்தாலும் அப்படித்தானே.
தெரியாம இருக்கா. அதனால என்ன செய்வோம்? என்ன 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 செய்வோம்ன்றதுல என்ன கேட்கணும்னு சொன்னால் இப்படியே போராட்டம் தொடருவோமா இல்லது அடுத்த கட்ட நகரம் வந்து திங்கக்கிழமை தொடருவோமா இல்லை என்ன செய்வோம்னு சொல்லி சொல்லுங்க.
இந்த இன்றைக்கு ஒரே முடிவா முடிச்சு விடலாம்
தொடர் போராட்டத்தை தொடங்குவோம்.
இல்ல.
அப்படின்னா.
இன்றைக்கு ஒரு முடிவு எடுப்போம். இன்றைக்கு கதைக்கிற மாதிரி ஏதாவது செய்யணும்.
ஆ இனி நெடுகளுமே நாங்களும் இப்ப
அப்படி திங்கக்கிழமை வந்து நாங்க இப்படியே போறோம்னா பிறகு என்ன? திங்கக்கிழமை வந்து இப்படியே காலமில நேரம் மட்டும் நின்று போட்டு அப்புறம் பஸ்ஸை பிடிச்சி நாங்க போகணும்.
எத்தனை மணி சென்றாலும் இன்றைக்கு ஒரு முடிவு எடுத்துட்டு போவோம். ஏனென்றால் ஒன்றும் செய்யல. நெடுகளை நாங்கள் இப்போ குறிப்பிட்ட ஆக்கெல்லாம் வர போறோம். இனி வீடுகள் பிள்ளைகளை விட்டுட்டு நெடுகளை இன்றைக்கு ஒரு முடிவு யார் ரெண்டாலும் கேட்டு ஒரு முடிவு எடுத்துட்டு போவோம்.
வடமாகாண ஆளுநர் என்று சொல்ற வகையில அஞ்சூறு வேகன்சி தான் இருக்குன்னு சொல்ல சொல்றேன்டாலும் அவர் எங்களுக்காக அவர் கதைக்கணும்.
மற்றாக்களும் சொல்லுங்க.
எங்களுக்கா இந்த பிள்ளைகள் பாதிக்கப்பட்டிருக்குதல் எங்களுக்காக கதைக்கணும்.
இதுல வந்துட்டு சொல்லிருக்கலாம் அஞ்சூறு ரெண்டா நாங்க திருப்பி கேட்டிருப்போம்.
அந்த குரல் கொடுக்குறாரு இல்லையே.
எந்த இடத்துல அஞ்சூறு இருக்குன்னு நாங்க கேட்டிருந்தாலும் அப்ப அவர் அதுக்கு பதில் சொல்லல. ஆஹ் அப்ப அவர் கதைக்க முடியாது, அவரால் பதில் சொல்ல முடியாதுன்னு நாங்க அதை கவனிச்சுட்டு இருக்கிறோம்.
அதான் பதில் பதில் சொல்ல முடியாம தான் நாங்கள் இருந்து இருக்கிறாங்க.
அதான்
அப்ப அதுக்கு தான் நாங்கள் என்ன பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்லி சொன்னா நாங்கள் எப்படி நடந்து வர்றது எங்களோட நாரி நோவு, எங்களோட எங்களோட குடும்பங்கள் பிரச்சனை, குழந்தைகள் பிரச்சனை எல்லாத்தையும் தான் எங்களை நாங்கள் வர்றோம்.
அது வேலாது.
அப்ப இதுக்கு அதான்
இவ்வளோ சிக்கல் இன்றைக்கு உண்மையில அவ்வளவு தூரம் வந்ததுக்கே இவ்வளோ துன்பம்.
ஆனா உண்மையா
அதான் அதான்
இனி அடுத்த இடம் எங்களுக்கு தான் தெரியும் எவ்வளவு பாடுபடணும்.
சந்திச்சிருந்தா தான் எங்களை மதிச்சிருக்கிறாரு.
நாங்களும் குடும்பக்காரண்டால் இவ்வளோ பிரச்சனை இருக்குது.
அவர் எங்களை மதிக்கவே இல்லை.
இனி நாங்க வீட்டை போன அப்புறம் தான் எங்கட நிலைமை தெரியும். எங்கட வருத்தங்களோ இதுகளோ ஒன்றுமே இல்லாமல் நாங்க இன்றைக்கு ஒரு முடிவு காணணும் தானே இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்து நாங்கள்.
எத்தனை பேர் கை குழந்தையோட வந்திருக்கிறாங்க.
பக்கத்துல இன்னொன்று கொடுத்தேன்.
அதை தாண்டும் அதுக்குள்ள ஏசி ரூம்ல இருந்தோடனே தான் சும்மா அப்படி சொல்லி போட்டிருக்கிறோம். முடிஞ்ச உடனே டீச்சிங் முழுக்க போதும் இல்லையா?
வந்தாக்கள் எல்லாம் காலேஜ் படிச்சுட்டு வேலையை போய் எங்க அப்பா அம்மாவோட கஷ்டப்படுவாங்க.
அப்ப கார்டர் இல்லையண்டா அவங்களும் போயிட்டு தானே இருக்கும்.
எம்எஸ்சி படிச்சு
கொளிச்சு முடிஞ்ச உடனே டீச்சிங்.
எக்ஸிபிஷனுக்கு எல்லாம் போய் நின்றவே நின்றவைக்கு இங்க ஏன் வரையலாம், இந்த ஒரு பள்ளிக்கூடம் ஏன் வரையலாம போயிட்டு?
எத்தனை பேர் போனாலும் கொளிச்சாலும் உடனே டீச்சிங் தானே. அப்ப கேம்பஸ் ஏன் வைப்பான்? பல்கலைக்கழகம் ரெண்டு மூணு வருஷம் அஞ்சு வருஷம் படிக்கும் கொண்டு என்னத்தை வைக்கணும்? அப்ப கேம்பஸ் என்ன பண்ண தேவையில்லை.
அப்ப ஆர்ட்ஸ் பாடத்துக்கு கூட வேகன்சி எடுக்கணும்.
நாங்க ஓயலையோடய வேலையை போகலாம்.
ஆர்ட்ஸ்ல கூட எடுக்கணும். ஒவ்வொரு முறையும் நூறு பேர் தொண்ணூறு பேர் என்ன எடுக்கணும் அப்படி
கலைப்பிடத்தை நிப்பாட்டி விட்டா சரி.
கலைப்படம் தேவையில்லை. அப்படி இல்லை, கலைப்படத்துக்கு எத்தனையோ லட்சம் செலவழிச்சு எவ்வளவு காசு கஷ்டப்பட்டு நாங்கள் பஸ்ல ஏறி எத்தனையோ கஷ்டப்பட்டு சாப்பாடு தண்ணி வேண்டி இல்லாமல் நம்ம இரவு காலமே வந்தா பின்னேரம் மட்டும் நின்று படிச்சுட்டு போறோம்.
கலைக்கூடம் தேவையில்ல, பிரைவேட்டா படிக்கிற படிக்கிறவைக்கும் அதையும் நாங்கள் விழிப்புணர்வு செய்து நிப்பாட்டுவோம்.
அப்ப அவர் வருமானம் நாங்கள் இருப்போமா என்ன செய்வோம்?
இருப்போம்.
உங்களோட முடிவு விளங்கல. இருப்போமா?
இருப்பமா என்ன மாதிரி
என்ன இருப்போமா? என்ன செய்வோம்?
ஆனா இப்ப ஒரு ஆள்
இருப்போமா? போ எல்லாரும் இல்ல கவலாதீங்க.
எல்லாட்ட முடிவுகளையும் சொல்லுங்க.
இருப்போமா? போமா? அவர் சந்திக்க மாட்டோம்.
அவர் சந்திச்சு மட்டும் இருந்து காய்ச்சிட்டு போ. இங்க வந்து சொல்ல படிச்ச
படிக்காம
உண்மையில பார்த்தா பொம்பளையெல்லாம் படுவோம். நாங்கள் இவ்வளோ கஷ்டம் என்ன பிள்ளைகளை விட்டுட்டு சாப்பாடை விட்டுட்டு வெளியில இருந்து சாப்பாடு இல்லையானே. இந்த ரெண்டு நேரம் கழிச்சுட்டு மூன்றாவது நேரம் பெற போகுது. எங்கட துன்பம் எங்களுக்கு தான் தெரியும். நேரடியாக அவர் வந்தா நாங்க எங்கட கதைப்போம், என்ன பிரச்சனை என்ன கதைப்போம்.
அவர் இங்க வந்து சொல்லட்டும், ஆட்ஸ் படிச்ச வேஸ்ட் இங்க வந்து சொல்லட்டும்,
என்ன
ஆட்ஸ் படிச்ச வேஸ்ட்னு சொல்லி மீடியால வந்து சொல்லட்டும். ஆட்ஸ் படிச்ச வேஸ்ட்ன்றத மீடியால வந்து சொல்லட்டும். நாங்கள் எல்லா கேம்பஸ் ஆர்ட்ஸ் ஃபேக்கல்ட்டிக்கும் விழிப்புணர்வு ஒன்றை செய்வோம்.
தலைவர் வடமாகாண ஆளுநர் என்ற வகையில் அவரால் ஒரு பொறிமுறையை உருவாக்கல. அதாவது இப்போ பட்டதாரிகளுக்கு வேலை வழங்கக்கூடிய ஒரு பொறிமுறையை அவரால் உருவாக்கல. அவர்
அதான் அவர் அவர் படிச்ச சமுதாயத்தை சேர்ந்த ஆள் இல்ல, படி அறிவோடு இருக்கிற என்ன செய்யற அறிவு அறிவோடு சேர்ந்த அரசாங்கம் இப்ப உருவாகி இருக்கு. அந்த அரசாங்கம் நினைச்சா ஒரு ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கலாம். உருவாக்குறதா உண்மை படிச்சாக்கள் ஒரு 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 அறிவார்ந்த எண்ணம். அப்ப அந்த இடத்துல இவியல் வெறுமனே இங்க வந்து ஒரு வழி நடத்துறதுக்கான ஒரு ஆட்கள்லாம் இங்க இருக்கக்கூடாது. இப்ப இங்க வந்து என்ன பிரச்சனை இருக்கிறது அடி அடி ஆழமா தெரிவு தெரிஞ்சு அந்த பிரச்சனைக்கு தீர்வா அங்க எடுக்கணும். அப்ப எடுக்கிறதுக்கு வந்து அவன் அந்த அந்த அறிவை பயன்படுத்தி கொண்டு எங்களுக்கான வேலை வாய்ப்பை அவங்களாக உருவாக்கி தரலாம். இப்ப அரசாங்கம் இப்ப ஐஎம்எஃப் சொல்லுது நீங்க வேலை கொடுக்க வேண்டாம், நினைக்கிற வேலையில இருக்கிற அனுப்புங்கன்னு சொன்னால் கூட இவையல் இல்ல, எங்கட முதுகெலும்பா இருக்கிற எங்க இளைஞர்களுக்கு ஏதோ ஒரு வாய்ப்பை உருவாக்கணும். உருவாக்குறதுக்கு ஏதோ ஒரு பொறுமையை உருவாக்கணும். அப்ப அவ செய்யறாங்கல்ல.
செய்யலாம்.
அப்ப அதுக்கேற்ற வகையில நாங்கெல்லாம் என்ன செய்யலாம்னு நாங்கள் நாங்கள் முடிவெடுக்கணும். இப்ப நாங்கள் எங்க
ஆளு ஆளுநரால செய்ய முடியாத ஒன்றுமே இல்லை. இவர் வந்து பிரசிடென்ட் அறிவிக்கலாம், இப்படி பிரச்சனை இருக்கு என்ன செய்யலாம், இதுக்கு அதுக்குரிய சொல்யூஷனை தான் எடுக்கலாம். இவரால் எடுக்க முடியாதுன்னு இல்லை. ஆனால் என்ன சாட்டு போக்கா செய்து நிற்கிறார், எங்களை தட்டு கழிக்கிறார். பட்டதாரிகள் என்றால் இவரோ தட்டு கழிச்சு கொண்டு நிற்கிறார். அதான் மெயின் பிரச்சனை.
எல்லாரும் நாங்கள் இப்படியே இருப்போம், இதுல இருப்போம், எல்லாரும் அப்படியே இருங்க.
சாப்பாடு
எல்லாரும் இந்த ரோட்டை பிளாக் பண்ணுங்க, அப்படியே இருங்க இருங்க.
நான் சொல்றதுக்கு நீங்க போனா கைதாகி வாகனத்தை விட்டு போய் நீங்க நான் சொல்றேன், வாகனம் போடுறது கடை மட்டும் சைட்ல நீங்க
சார் நான் எங்க நாங்க ரெண்டு பேரும் உள்ள உள்ள போனாங்க சார். நாங்க உள்ள போனாங்க உள்ள போனாங்க சார். ரெண்டு எங்களை மதிக்கவே இல்லை சார். அவர் எங்களை ஒழுங்கா டைம் கூட தரல, எங்களை மதிக்கல சார்.
நீங்க இதுல இருக்கணும், இருங்க. முடிய முடியல அந்த எனக்கு பிரச்சனை இல்லை.
சார், நான் அப்படி இருக்கிறதுக்கு ஏன் சார் நாங்க இங்க வந்து வீட்டை போய் இருக்கலாமே சார், வீட்டை இருந்து கதைக்கலாமே சார்.
சரி, சைடை விடுங்களேன், நான் சொல்றேன்.
நான் நாங்க இப்படி தான் இருக்கணும் சார்.
அப்ப நான் அதுக்கு எடுக்க முடியும் நடவடிக்கை வரேன் சொல்லிட்டேன், சரியா?
சரி சார், இப்ப எங்களை கூட நீங்க அடைச்சாலும் பரவாயில்ல சார். எங்களுக்கு இப்ப இது நாங்கள் வெளியே வர்றதுக்கு கூட எங்களுக்கு காசு இல்லை.
நீங்க சைடு ஆக்குங்க சொல்றீங்க.
விளங்கும். நீங்க எங்களை அடைச்சா கூட லோயரை வச்சு வெளியே வர்றதுக்கு காசு இல்லை. பிரச்சனை இல்லை. நீங்க வச்சுட்டு சாப்பாடு தருவீங்களா? எங்களுக்கு சாப்பாடு தருவீங்க. அரசாங்கம் சாப்பாடு இருந்தாலும் பரவாயில்ல, நாங்க இருந்து சாப்பிடுவோம் சார்.
கொஞ்சம் வழியை விட்டு வாகனம் போடுறது வழியை விடுங்க.
ஒரு வட்டம் அதான்
மட்டும் நீங்க போறது வாரத்துக்கு ரத்த விடுங்க.
වාහන වලට යන්න. එච්චරයි අපි
அதைத்தான் உங்களுக்கு இருக்கிறேன்.
சார், நான் சொல்றது கேளுங்க சார். நாங்கள் வந்து அப்படி போறோம்னா வீட்டை போறோம் சார். எங்களுக்கு காசு ஏதாவது தரணும்னால்
உங்களை நாங்க மறிய சொல்லல, அது உங்களோட வேலை.
ඒගොල්ලෝ ඒගොල්ලෝ
நாங்க வந்து சொல்றோம் உங்களுக்கு வந்து எங்களோட எங்களோட வேலையை நாங்க செய்ய தானே உங்களோட ஜொப் இல்லாத
අපිට අපේ ජොබ් එක
உங்க ஜொப்புக்கு நாங்கள் மரியாதை கொடுக்குறோம் சார்.
ඉඩ දෙන්න අපිට එච්චර.
நாங்கள் உங்க உங்களோட ஜொப்புக்கு இவ்வளவு நேரம் மதி- மரி- மரியாதை சார். எங்களுக்கான எங்களுக்கு நீங்கள் இருக்க மரியாதை வந்து அஹ், அவர்களை சந்திக்க அவர் இங்க வந்து சந்திக்கணும் எங்களை.
அதைத்தான் பிரச்சனை எங்களுக்கு தெளிவா விளங்குது.
அப்ப
எங்களுக்கு விளங்குது. நாங்க சொல்றோம், நாங்க உங்களோட பிரச்சனை எங்களுக்கு படிவா விளங்குது. அந்த காரணத்தால நாங்க அவளோட கதைக்க முடியல. ரெண்டு பேரும் அனுப்ப முடியாது. ரெண்டு பேரும் நாங்க அனுப்ப விட்டு நான் சொல்றேன் கேளுங்க, முடிஞ்ச வழியை தானே செய்யலாம்.
அனுப்பிட்டது அனுப்பியும் எங்க ஆட்கள் திருப்தி இல்லை சார்.
நீங்க இந்த பாறையை வந்து பிளாக் பண்றது வந்து அது எங்களோட டியூட்டி விளங்கு தானே.
அது முழங்கு
அதைத்தான் நான் சொல்றேன். என்னன்னா போற வாரத்துக்கு மட்டும் மாறந்த விட்டுட்டு நீங்க ஏரியா இருக்கணும்.
சார், நான் சொல்றேன், அவையில் வந்தா தான் சார் நாங்கள் போகலாம்.
வேற சொல்லி நாங்க சொல்லி அது உங்களே நாங்க போக சொல்ல மாட்டோம், உங்களையும் கலக்க மாட்டோம், உங்களை நாங்க போக சொல்ல மாட்டோம், கலக்க மாட்டோம்.
අපි යන්න කියන්නේ ඔයාලා අපිට මෙතනින් මේ පාර ඉඩ දෙන්න පොඩ්ඩක්. එච්චරයි. අපිට එක වාහනයක් ගන්න ඉඩ දෙන්න. අපිට ජොබ් දෙන්න බෑ.
அப்படி அப்படி இல்ல
எங்களுக்கு எங்களுக்கு தெரியல.
சார், நீங்கள் ஜொப் தரல சார்.
අපිට පොඩි ඉඩක් දෙන්න මෙතනින්.
நாங்கள் அப்படி அப்படின்னா நாங்கள் அரசாங்கத்துல கேட்கல சார்.
உங்களோட உங்களோட கோரிக்கையை நாங்க சொல்லி போட்டோம் தானே.
நீங்கள் எங்களுக்கான பாதுகாப்பு தரு அது சார் ரெண்டு பேர் ரெண்டு பேர் அடைச்சு வந்துருக்கு சார்.
உங்களை சொல்லித்தான் நம்ம ரெண்டு பேரும் எடுத்தோம். முழு பேரையும் கொண்டு விடுங்கன்னு
அவையில் கதைச்ச கதை வந்து சும்மா எங்களுக்கு
போலீஸாக்கள் போய் சொல்லல, அது அவருக்கு எல்லாரையும் முடுங்கோ எல்லாரும் வந்து எடுங்கோன்னு சொல்லி நாங்க ஓட கொடுக்கல. அது அவைகளுக்கு எங்களுக்கு கீழ் மட்டத்துல இல்லையே.
சரி சார்,
அவைகள் வந்து அரசாங்க அதிபர் வந்து
சரி, அவைய அவைய மேல்பட்ட சார், அவைய சமூகத்துக்காக வேலை செய்யக்கூடிய ஆட்கள். அப்ப அந்த இடத்துல நாங்கள் இப்ப அவரோட கதைக்கணும் சார்.
ரைட், அது உங்களோட பிரச்சனை உங்களுக்கு சரி. நான் எங்களால செய்ய முடிஞ்சதை
நாங்கள் கதைச்ச அளவுக்கு அவர் எங்களுக்கான ஒரு ஒரு- ஒரு நல்ல ஒரு இதை தரையில. அப்ப நாங்கள் திரும்ப கதைக்க போறோம் சார்.
அது அது அதைத்தான் நான் சொல்றது.
அப்ப கதைக்கிறதுக்கு இப்படி இருந்தாதான் கதைப்பாருன்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
நீங்க இருக்கிற அப்படி கூட இல்லை. இது வந்து வந்து என்ன சொல்லுவோம், போற வாரது வந்து போலீஸ் நடவடிக்கை. பா போற வார பாக என்ன பாதை வந்து மறைச்சு மற்றவர்களுக்கு இடையூறு செய்யறேன்னா அது வேற பிரச்சனை, அது போலீஸ் பிரச்சனை. போற வார பாதை வந்து யாரு கண்டில்லை, பாதை வந்து நீங்க மறைக்கலாம். அதைத்தான் முக்கியம். அதைத்தான் நான் சொல்றேன். உங்க போறதுக்கு ஒரு லைனை விட்டு நீங்க தாராளமா வடிவா இருக்கலாம், இவ்வளவு நேரம் இருக்கலாம்.
ඔයාලා එලවන්න නෑ.
உங்களை கரெக்டே இல்லை நாங்க. அதைத்தான் நான் சொல்றேன். போற வார இடத்தை வந்து நீங்க மறை.
உயர் அதிகாரிகள் இருக்கிறாங்களோ அவங்க வந்து பார்க்கணும். நீங்க கிளீன் இருக்கிறாங்கன்னு சொல்லி போட்டு ஒட்டுமொத்தமா எல்லா மனநிலையை மாத்திரம் ஒன்று இருக்கு. அதே மாதிரி உயர் அதிகாரிகள் இருக்கிற எல்லா மனநிலையை மாற்றம் கம்பார்ட்மெண்ட் இருக்கு.
நான் நான் இதை போய் கதைக்கிறேன், இது சொல்றேனே மக்களோட பிரச்சனை தீக்கிறீங்க கூப்பிட்டு கதைங்கன்னு சொல்லிட்டு சரியோ ஒன்று சொல்றேனே. இன்றைக்கு போய் கதைக்கிறேன் முரண்படுவான்னு நான் பார்க்கறது. இப்போ ஏற்பட்டு இருந்தா பிரச்சனை நின்றாரண்டா போய் பார்த்துட்டு நான் போயில. நான் இன்றைக்கு நாங்களும் கூட ஆளுநருக்கு அழுத்தம் கொடுக்குறோம். மத்திய அரசு நிறுவனத்துல தலைவு செய்யும் அந்த சிஸ்டம் இயங்கும். ஆனா கண்காணிச்சு கொண்டிருக்கோம்.
எல்லாரையும் மாட்டணும். ஒரு படிப்படியா போகணும். எல்லாரையும் மாட்டணும். இன்றைக்கு நம்ப மாட்டீங்க, கட்சிக்கு வேலை செய்யற கூட பிள்ளை கூட வேலையை விட்டு
அவையெல்லாம் சார் மன்னார் கிளிநொச்சியில எல்லாம் வந்திருக்காங்க. இனி அவர் பஸ் எல்லாம் போகணும். வவுனியால இருந்து வந்திருக்காங்க.
வர்றதை விட ஒவ்வொரு நாளும் எவ்வளவு வேதனை எனக்கு தெரியும். அஞ்சு வருஷமா சரியோ, ஒரு வருஷம் இல்ல அஞ்சு வருஷம் சும்மா இல்லையே இல்லையே.
வடமாகாணத்துல வேலை இல்லையேன்னு சொல்றீங்க. ஒவ்வொரு அஞ்சு அஞ்சு வருஷம் வேலைக்கு கால் பண்ணையில குறைவு. அந்த அஞ்சு வருஷத்துலயும் பென்ஷனாக வெளியில போயிருப்பினோம், எத்தனையோ பேர் வெளிநாட்டுக்கு போயிருப்பினோம். அந்த வேலையெல்லாம் எங்க போயிட்டுதுன்னு நாங்க கேக்குறோம். அப்படி என்றா அந்த வேலையில இருக்கிறவே என்னத்தை பயன்படுத்தி அந்த வேலைக்குள்ள போயிருக்கிறோம்? இப்ப நீங்கள் கிளீன் ஸ்ரீலங்காவுல விபத்தை தடுக்கணும் என்று இதை செய்த நீங்கள் இதையும் செய்யுங்களேன்.